டாடா நிறுவனத்துல 4000 உத்தரகாண்ட்ல இருந்து பெண்களை அழைச்சிட்டு வர்றாங்க, அது தவறானது அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் மேற்கொண்டிருக்கிறீங்க.
அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். ஜார்க்கண்ட்லேருந்து ஒரே ட்ரெயினில் அவ்வளோ பேர் வந்ததுங்கிறது ஒரு அதிர்ச்சியாக இருக்கு. இந்திய அரசாங்கத்தினுடைய அப்ரண்டிஸ்ஷிப் ஸ்கீமில் வர்றாங்க, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு வர்றாங்க. அதனால தான் கண்டித்து நேற்றுக்கு நம்ம தமிழ் தேசிய பேரியக்க சார்பில் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். நாங்கள் 80 விழுக்காடு தமிழர்கள் மட்டும்தான் இருக்கிறத நாங்கள் உறுதிப்படுத்துவோம். அப்படி இருக்கிற இதால் தான் டாட்டாவை நாங்கள் தொடர்ந்து அனுமதிப்போம். அது இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த ரெண்டையுமே காற்றுல பறக்க விட்டுட்டு உத்தரகாண்ட்லேருந்து
தனியார் துறைகள்ல தமிழர்களை தான் நியமிக்கணுங்கிற கோரிக்கை எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
நீங்கள் கோவாவில் தொழிற்சாலை வச்சீங்கன்னா அதில் வந்து கோவா மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா உங்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கும், இல்லைன்னா சலுகைகள் கிடைக்கும்.
தமிழ்நாடு அது போல எந்த நிபந்தனையும் வைக்கிறது இல்லை.
அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது, அப்படி ஒரு ஒண்ணுமே கிடையாது.
பொதுவாக முதலாளிகள் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, வட மாநில ஊழியர்கள்லாம் குறைவான சம்பளத்துக்கு வர்றாங்க, அவங்க சரியா வேலை பார்க்கறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க ஒழுங்கா வேலைக்கு வர்றதில்லை, அதிகமான சம்பளம் கேட்கறாங்க, அடிக்கடி விடுமுறை போட்டுறாங்க. இப்படி பல்வேறு பேச்சும் இருக்குதானுங்க சார்.
சட்ட சம்பளம் கேட்பதையே இவர்கள் அவங்க என்ன பண்றாங்க, சட்ட கூலி கொடுக்குறாங்க, சட்டப்படியான வேலை நேரம் வச்சிருக்காங்க, சட்டப்படியான வேலை நிலைமைகள் வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் அவன் உடன்படுறாங்கிறதுக்கு வந்து இவர் வந்து கூலி நிறைய கேட்பாரு, வேலை செய்ய மாட்டார் அப்படின்னா அவன் 8 மணி நேரத்துக்கு மேல வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னா என்ன தப்பு இருக்கு?
திமுக ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாரும் வட இந்தியாவில் உள்ள எளிய மக்கள், இவங்க வர்றதை தமிழ் தேசிய பேரியக்கம் எதிர்க்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க.
இந்த உள்ளூர் மக்களை, தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய கட்சிகளுடைய பணி, ஆட்சியினுடைய பணி. எதுக்கு இங்க இங்க பண்ணீங்கன்னா வடநாட்டில் ஓட்டு வாங்கிட்டு நீங்க வேலை பாருங்க.
முதல்வர் அவர்கள் அமெரிக்கா போயிருக்கிறாங்க, பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களோடலாம் புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாகிருக்கு. அப்போ அந்த வேலை வாய்ப்பெல்லாம் தமிழர்களுக்கு தானே வரும்.
எதுக்குங்க அமெரிக்கா போயிருக்காரு? தமிழ்நாட்டை ஏலம் போறதுக்கு போயிருக்காரு.
தான் திமுக அரசு தங்களுடைய சாதனையால சொல்றாங்க.
அதாங்க வேதனையையே சாதனையா சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு அந்த அந்த தந்திரம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவ்வளவுதான்.
இல்ல, அது முழுக்க முழுக்க தமிழர்கள் தான் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
எங்க தமிழர்கள் இருக்கிறாங்கன்னு கேட்கலாம். நீங்க
திராவிடம் பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் தேசியங்கிற பேர்ல இனவாதத்தை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இன உரிமையை பேசுறோம், அது என்ன அது இருக்கு? தமிழ்நாடு தமிழர்களுக்கேன்னு சொன்னா அது இனவாதமா? அப்பனா பெரியார் சொன்னது
இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்குடி அவர்கள் பேசும்போது, வேறு எந்த மாநிலத்திலும் குடும்ப அட்டை ரேஷன் கார்டு வாங்காதவங்க இங்க புதிதாக விண்ணப்பிச்சுக்கலாம், வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
வெளிமாநிலத்தாட்களுக்கு இங்க ரேஷன் அட்டையும் கொடுக்க கூடாது, வாக்காளர் அட்டையும் கொடுக்க
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய k venkatraman அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
கூடாது.
நேற்றைக்கு ஒசூர்ல தமிழ் தேசிய பேரியக்கத்தை சேர்ந்தவங்க டாடா நிறுவனத்துல 4000 உத்தரகாண்ட்ல இருந்து பெண்களை அழைச்சிட்டு வர்றாங்க, அது தவறானது அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் மேற்கொண்டிருக்கிறீங்க. முதல்ல அங்க என்னதாங்க ஐயா சிக்கல்?
இது டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய, இந்திய அரசாங்கத்தினுடைய பல சலுகைகளை பெற்று இப்போ அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் பக்கத்தில் நிறுவுறாங்க. அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். கிட்டத்தட்ட 30,000 பேர் ஒரு பிளான்ட்லையும், இன்னும் அதுக்கு அடுத்த பிளான்ட்ல இன்னும் விரிவாக்கத்தில் இன்னும் பல்லாயிரம் பேர் வரக்கூடிய பிளான்ட். அது வந்து இந்த ஐஃபோனுக்கான அந்த எலக்ட்ரானிக் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் முதல்ல வந்து ஜார்க்கண்ட்லேருந்து திடீர்னு ஒரே ட்ரெயினில் ஒரு 840 பெண்கள் அழைச்சிட்டு வந்தாங்க. எல்லாமே பெண்கள் தாங்க. இங்கே வந்து தொழிலாளிகள்ங்கிறது வந்து அவங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் என்பது பெண்கள் தான். பெண் தொழிலாளிகளுக்கான ப்ரமோஷனுங்கிற ஃபண்டும் இந்திய அரசாங்கத்திட்ட வாங்கிட்டு தான் அந்த எலக்ட்ரானிக் கம்பெனியை அவங்க டாட்டா இது பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பெண்களுக்கான ஊக்குவிப்புன்னு சில ஸ்கீம் வச்சுருக்காங்கல்ல, அந்த ஸ்கீமில் பல கோடி ரூபா நிதி வாங்கி தான் டாட்டாவும் அது நடத்துகிறாங்க. அதனால் அவங்க என்னென்னா பெரும்பாலும் பெண்கள் தான். அதாவது இந்த செக்யூரிட்டி அந்த மாதிரி சில வேலைகளில் மட்டும்தான் ஆண்கள். அப்போ அந்த இது வந்து ஜார்க்கண்ட்லேருந்து ஒரே ட்ரெயினில் அவ்வளோ பேர் வந்ததுங்கிறது ஒரு அப்போ தான் நமக்கே தெரியும் இவ்வளோ பேர் வரப்போகிறாங்க. அவர் ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதை கண்டித்து 2022 ஒரு தொடர் போராட்டம் அவங்க தமிழ் தேசிய பேரியக்கம் ஒரு ஆர்ப்பாட்டம் சொன்னால் அது மறுத்தாங்க, கைதானோம். கிட்டத்தட்ட ஒரு 800 பேர் ஆண்கள் பெண்கள் கைதானோம். அதன் பிறகு நாம் தமிழர் கட்சி, அப்புறம் வேறு சில அமைப்புகளும் போகிறாங்க. அப்போ அவங்க வந்து அந்த போராட்டத்துக்கு பிறகு அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. அவங்க டாட்டா நிறுவனத்தினுடைய அந்த மனிதவளத்துறை அதிகாரிகள் ரொம்ப ஜெனரல் மேனேஜர்லாம் பேச வந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் எடுத்துட்டோம், அவங்கள அழைச்சிட்டு வந்துட்டோம், அவங்கள நாங்கள் திரும்ப அனுப்ப முடியாது. நான் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா அவர்களை திரும்ப அனுப்பு, தமிழ்நாட்டு பிள்ளைகளே வேலைக்கு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை, அந்த போராட்டம். அதில் வந்தவங்களை நாங்கள் திரும்ப அனுப்ப முடியாது, அப்புறம் நாங்கள் கூப்பிட்டு தான் வந்திருக்கிறாங்க. இனிமேல் எடுக்கிறவங்கள வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதன் பிறகு எல்லா மாவட்டங்கள்லையும் தமிழ்நாடு அரசுத்தினுடைய வேலைவாய்ப்பு துறையிலேயே அவங்க தொடர்பு பெற்று எல்லா இடங்கள்லையும் வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தினாங்க. நிறைய பேர் அதை ரெக்ரூட் பண்ணாங்க. இப்போ உள்ளே போய் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள்ங்கிறது ஒரு பிரச்சனை. அது எப்படின்னா 8 மணி நேரம் வேலை என்பதுங்கிறது கிட்டத்தட்ட 10 மணி நேரம் வேலை
ஏன்னா தமிழர்களை தான் நியமிப்போம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பண்ணாங்க, இன்டர்வியூலாம் பண்ணாங்க, பிள்ளைகளை எடுத்தாங்க. இடையில வந்து அந்த பீகார் ஆட்களுக்கு எதிராக இங்கே ஒரு வன்முறை நடக்குது, ஒரு வன்முறை ஒரு வதந்தி வந்துச்சு பாருங்க.
ம்.
அந்த நேரத்தில் இந்த ஜார்க்கண்ட் பிள்ளைகளில் பாதி பேர் வெளியே போயிட்டாங்க, திரும்ப போயிட்டாங்க, ஊருக்கு போயிட்டாங்க.
சரி சரி.
அவங்கள யாரும் திரும்ப வரல. அதுக்கு பிறகு இப்போ தமிழ்நாட்டு பெண்கள் தான் பெரும்பாலும் எடுத்தாங்க. அந்த அது உள்ளுக்குள்ள என்ன நிலவரம்னாக்க, ஒரு 10 மணி நேர வேலைங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் சொன்னால் கூட 10 மணி நேரம் வேலை வந்து எல்லா நேரமும் நின்றுட்டு தான் இருக்கணும்.
ஒரு இது இப்போ ஒரு சிரிஞ்சு கழிக்க போகிறதுனா கூட இன்னொரு ஆளை வச்சுட்டு தான் போகணும். அது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ் அந்த மிஷினரி. அதுக்கு வந்து அவங்க அதுக்கான ஏற்பாடே கிடையாது. அது வந்து இப்போ மற்ற இது மாதிரி கண்டினியூஸ் ப்ராசஸ் டெக்ஸ்டைல்லேருந்து எல்லாத்துலேயும் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உடனே பதிலின்னு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சுட்டு தான் இவங்க வெளியில் போவாங்க. இது வழக்கமாக சிஸ்டமே அவங்கள வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஏற்பாடே கிடையாது. இவங்க சொந்த முறையில் யாராவது ஒருத்தரை வர சொல்லிட்டு அவங்க இருந்தால்தான் இவங்க போகவே முடியும். முறையான இடைவேளை கிடையாது. இவங்க முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு பகுதியினர் வந்து விரும்புகிறவங்கள பர்மனெண்ட் பண்ணுவோம், விரும்பாதவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட், டிப்ளமோ சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிடுவோம், நீங்கள் வேறு இடத்துல வேலைக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறது அந்த ஸ்கீமில் தான் அவங்க பண்ணாங்க. ஆனால் வந்து யாரையுமே பர்மனெண்ட் பண்ணலை. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக வேலை பார்த்துட்டு இருக்கிற பிள்ளைகளே கூட யாரும் பர்மனெண்ட் பண்ணல. அப்போ வந்து இவங்களுடைய சம்பளமும் வந்து அப்படியே ஃபிக்ஸடாக தான் இருக்கும். 14,000 ரூபா சம்பளம். அதில் வந்து அவங்க ஹாஸ்டல் பண்ணுறதுக்கு வந்து 2,000 ரூபா, அது ஒரு குறைவு தான் வச்சுக்கோங்க. 2,000 ரூபா எடுத்துக்குவாங்க. அப்போ கையில் வரக்கூடிய தொகை என்பது குறைவாக தான் இருக்கும். கட்டாயமாக எல்லாரும் ஹாஸ்டலில் தான் இருந்தாகணும்.
ஆனா தனியார் துறைகள்ல தமிழர்களை தான் நியமிக்கணுங்கிற கோரிக்கை எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
இல்லை, இப்போ இங்கே வந்து ஒரு இப்போ இங்கே நிலத்தை வந்து குறைவான குத்தகைக்கு வாங்குறாங்க. தமிழ்நாடு அரசாங்கத்திட்ட சலுகை பெற்று சலுகை மின்சாரம் பண்ணுறாங்க. தாராளமான தண்ணீர், அதற்கான குறைந்த கட்டணம், சாலை வசதிகள், இது எல்லாமே தமிழ்நாடு அரசாங்கம் தான் செய்து கொடுக்கும். அப்போ வந்து தமிழ்நாடு அரசாங்கம் சொல்ல வேண்டிய வேலையை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லணும்னா, இப்போ கோவாவில் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் கோவாவில் தொழிற்சாலை வச்சீங்கன்னா அதில் வந்து கோவா மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா உங்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கும், இல்லைன்னா சலுகைகள் கிடைக்கும்.
தமிழ்நாடு அந்த அது போல எந்த நிபந்தனையும் வைக்கிறது இல்லை.
அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது, பண்ணுறதே கிடையாது. அப்படி ஒரு உண்மை கிடையாது. இந்த போராட்டம் நடத்தின பிறகு, நாம் வந்து பேசின பிறகு, அன்னைக்கு தொழில்துறை அமைச்சராக தங்கம் தென்னரசு இருந்தார். இன்னைக்கு நிதித்துறை அமைச்சராக இருக்கிறவர் அன்னைக்கு தொழில்துறை அமைச்சராக. அவர் வந்து என்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னா, இதெல்லாம் ஒரு நெருக்கடியாக உள்ளூரில் ஒரு பிரச்சனை ஆனதுக்கு பிறகு நாங்கள் 80 விழுக்காடு தமிழர்கள் மட்டும்தான் இருக்கிறத நாங்கள் உறுதிப்படுத்துவோம், அப்படி இருக்கிற இருந்தால்தான் டாட்டாவை நாங்கள் தொடர்ந்து அனுமதிப்போம் அப்படின்னு மொத்த நிறுவனங்களுக்கு இல்லை, டாட்டாவுக்கு மட்டும் சொன்னார். அது இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த ரெண்டையுமே காற்றுல பறக்க விட்டுட்டு உத்தரகாண்ட்லேருந்து கொண்டு வராங்க. டாட்டா நிர்வாகமும் நேரடியாக நம்மகிட்ட நேரு பேச்சுவார்த்தையில் ஒத்துக்கிட்டதுதான் செய்தார்கள். நாம சரி ஏதோ நடக்குதுன்ட்டு விட்டுட்டோம். இப்போ திரும்ப பண்ணுறாங்க. அதாவது அந்த பிளான்ட்டுக்கு இல்லை, பக்கத்தில் இன்னொரு பிளான்ட்டுக்கு 4000 பேர் வந்து உத்தரகாண்ட்லேருந்து ஆட்கள் எடுக்கிறது அவங்களே நாங்கள் இது பண்ணிட்டோம். அதுக்கு வந்து இந்திய அரசாங்கத்தினுடைய அப்ரண்டிஸ்ஷிப் ஸ்கீம்லையும் அதுக்கான இதில் வந்து நாங்கள் 4000 பெண்களை அந்த மாநில அரசாங்கத்தினுடைய என்கரேஜ்மெண்ட்டில் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு கூத்து என்னன்னா, இதில் 4000 பெண்கள் வராங்கல்ல, அவங்களுக்கு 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 பேர் சம்பளம் கிடையாது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், அது ஒரு மோசமான சட்டம் மோடி அரசாங்கத்தில் ஏற்கனவே கொண்டு வந்திருக்காங்க. அது நிரந்தரம் எப்போ வேணாலும் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆள்களை திரும்ப திரும்ப புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவங்கள வந்து நிரந்தரப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் பேர்.
அதில் வந்து 2 ஆண்டுகள் வச்சுக்குவாங்க. இந்த 2 ஆண்டுகள் வைத்துக்கிறதுக்கு அதுக்கு பேர் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகைக்கு பேர் சம்பளம் கிடையாது, ஸ்டைஃபண்ட், ஊக்கத்தொகை தான். இவங்க கொடுக்குற 14,000த்துல 6,000 ரூபாய் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏற்றுக்குது. இது என்னத்துக்கு செய்யணும்? நீ தமிழ்நாட்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு மட்டும் தருவோம்ப்பா அப்படின்னா சொல்லாமல அவங்க எதுவுமே கிடையாது. அப்போ அந்த தைரியத்தில் தான் வராங்க. இந்திய அரசாங்கத்தினுடைய அப்ரண்டிஸ்ஷிப் ஸ்கீமில் வர்றாங்க, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு வர்றாங்க. அதனால தான் கண்டித்து நேற்றைக்கு நம்ம தமிழ் தேசிய பேரியக்க சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த உள்ளூரில் சில வணிகர் சங்கமும் வந்தாங்க, நாம் தமிழர் பையன்களும் தம்பிகளும் வந்தாங்க. அது ஒரு எழுச்சியாக நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அதன் பிறகு அவங்களுடைய HR manager வந்து நம்ம அங்கே உள்ளூரில் அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் தொடர் மாரிமுத்துக்கிட்ட அவங்க பேசியிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த உத்தரகாண்ட்லேருந்து எடுத்தவங்களை வந்து இந்த பிளான்ட்டுக்கு எடுக்கல, வேறு பிளான்ட்டுக்கு எடுக்கிறோம். அதில் 2000 பேர் தமிழ்நாட்டுக்குள்ளே வச்சுருப்போம், 2000 பேர் பெங்களூருக்கு அனுப்புவோம். இதை நாங்கள் திரும்ப அனுப்ப மாட்டோம். ஆனால் தொடர்ந்து மாவட்டங்களில் நாங்கள் தமிழ்நாட்டில் ரெக்ரூட்மெண்ட் எடுப்போம். ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து நிறையா பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள் வரத்துக்கு தயங்குறாங்க. நாம தான் சொன்னோம், நீ வந்து ஏற்கனவே வந்த பிள்ளைங்க தகவல் சொல்லிடும், அதில் வந்த பிள்ளைங்க திரும்ப கூட போயிடும். ஏன்னாக்கா நீங்கள் வந்து நின்றுக்கிட்டே வந்து 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை செய்யணும். வந்து ஒரு சாதாரண இது கூட இடைவேளை கிடையாது, பர்மனன்சியே கிடையாது. இந்த 14,000 தாண்டி சம்பளம் கிடையாது. இது ஒரு இது இப்போ நீங்கள் வந்து டென்ட்டு போட்டுக்கிட்டு இப்போ இந்த கொத்தடிமை வேலைகள் பண்ணுவாங்களா, அது மாதிரி ஒரு ஹாஸ்டலில் வச்சுக்கிட்டு சாப்பாடை போட்டு அங்கேயே வண்டியில் வரணும். எல்லாமே அப்படி அவங்க கண்காணிப்பு.
ஆனா பொதுவா முதலாளிகள் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, வடமாநில ஊழியர்கள்னா குறைவான சம்பளத்துக்கு வர்றாங்க, அவங்க சரியா வேலை பார்க்கறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க ஒழுங்கா வேலைக்கு வர்றதில்ல, அதிகமான சம்பளம் கேட்கறாங்க, அடிக்கடி விடுமுறை போட்டுறாங்க. இப்படி பல்வேறு பேச்சும் இருக்குதானங்க சார்?
அதாவது சட்ட சம்பளம் கேட்பதையே இவர்கள் தவறுன்னு சொல்கிறாங்க. இந்த இவங்க ஆட்களுடைய எல்லா விஷயமும் என்னென்னா, நான் 8 மணி நேரத்துக்கு 12 மணி நேரம் வேலை வாங்குவேன், இன்டர்வல் இல்லாமல் வேலை வாங்குவேன், நான் சொல்கிற சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்கணும். இதுக்கு ஒத்துக்கொள்றதுக்கு என்ன, அது சட்டவிரோதம் இல்லையாது. அது எவ்வளோ ரைட் ராயலாக கேட்குறாங்க. இந்த சட்டவிரோத வேலைகளுக்கு இந்திக்காரன் ஒத்துக்கிறான், தமிழ்நாட்டுக்காரன் ஒத்துக்கலைன்னா அது எப்படி சரியா இருக்கும்? தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு மரபு இருக்குது. இப்போ நீண்ட காலமாக இங்கே சில உரிமைகள் பெற்றிருக்கிறோம். இப்போ மனித உரிமைகள் மற்றதுலலாம் கொஞ்சம் மற்றவர்களை குறிப்பாக இந்தி மாநிலத்தை விட நமக்கான முன்னேற்றம் இருக்குது. இப்போ இந்த இருக்கிற ஸ்டாண்டர்டுக்கு நடத்தினதா தான் இங்கே நீ உள்ளே வரணும். இங்கே இருக்கிற என்ன சம்பளம், இங்கே இருக்கிற வேலை நிலைமைகளை நீ கடைபிடிக்கிறதா இருந்தால் தான் இங்கே உள்ளே வரணும். இங்கே வந்து வச்சுக்கிட்டு எல்லா சலுகைகளையும் வாங்கிட்டு நான் இந்திக்காரனை வச்சுக்குவேன், ஏன்னா அவன் கொத்தடிமையாக வேலை பார்ப்பான் அப்படின்னு என்ன அர்த்தம்? அது சரி கிடையாது. இல்லை, நீங்கள் வந்து அவங்கள என்ன பண்ணுறாங்க, சட்டக்கூலி கொடுக்குறானா, சட்டப்படியான வேலை நேரம் வச்சிருக்கிறானா, சட்டப்படியான வேலை நிலைமைகள் வச்சிருக்கிறானா? இதுக்கெல்லாம் அவன் உடன்படுறாங்கிறதுக்கு வந்து இவர் வந்து கூலி நிறையா கேட்பாரு, வேலை செய்ய மாட்டார் அப்படின்னா அவன் 8 மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னா என்ன தப்பு இருக்கு?
திமுக ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாரும் வட இந்தியாவில் உள்ள எளிய மக்கள், இவங்க வர்றதை தமிழ் தேசிய பேரியக்கம் எதிர்க்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க.
ஏன் எல்லாம் நீங்க வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து எளிய மக்களை விட்டுருங்களே, இங்க உலகமே ஒண்ணு நீங்க பேசுவீங்களா?
பெருமுதலாளிகளை எதிர்க்கலாம், ஆனா எளிய
என்ன வேலைன்றனா இந்த ஊர்ல இருக்கிற எளிய மக்களை பாதிக்கிறதுக்கு எதுக்குங்க? இவனை விட ஏழை, இன்னும் அவனை விட ஏழை, அவனை விட ஏழை, எவனை இருக்குன்னு செய்வான். இந்த உள்ளூர் மக்களை, தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய கட்சிகளுடைய பணி, ஆட்சியினுடைய பணி. எதுக்கு இங்கே இங்கே அப்ப நீ வடநாட்டில் ஓட்டு வாங்கி நீங்க வேலை பாருங்க நீ? அப்ப என்ன இருக்குங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் பாதுகாப்பு? தமிழ்நாடு அரசாங்கம் தானே முதன்மையான பாதுகாப்பு. இவங்க சொல்லித்தானே ஏதாவது குறை இருந்துச்சுன்னா இந்திய அரசாங்கத்திட்ட நம்மளுடைய உரிமைகளை வாங்கணும். அவர் இந்திக்காரன் பரிதாபப்படுறான் அப்படின்னா என்ன அர்த்தம் அது? இது வந்து முறையே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு எந்த இடத்துலையுமே இந்த வெளியூர் தொழிலாளிகள் என்பது வந்து குறை கூலிக்கு வருவார்கள், சங்கம் வைக்க மாட்டான், உரிமைகளை கேட்க மாட்டான், சட்டத்தை கேட்க மாட்டான். இதுதான் பொது நிலைமை. நீ போய் துபாய்க்கு போனாலும் அதான் நிலைமை. அதை வந்து ஒரு இப்போ அவங்கள அதை பயன்படுத்தி ஒரு ஒரு சட்டவிரோதமான விஷயத்துக்கெல்லாம் பண்றதுன்னா என்ன முறை அது? அதுதான் சரி அப்படின்னா என்ன பரிதாபமா பண்றீங்க நீங்க? உள்ளூர் மக்களை வெளியே தள்ளிட்டு இப்போ நீங்க வந்து நம்முடைய இயல்பான தன்மை என்ன? நீங்க வறுமைப்பட்ட தொழிலாளிகள்னு நீங்க வச்சீங்கன்னா அதுல மிக பெரும்பாலும் தலித்துகள், பிசி, எம்பிசி தான் இருப்பாங்க. அதே ஆளுகள் தான் அங்கேயும் வர்றாங்க. இதுக்கெல்லாம் ஆய்வுகள்லாம் நிறைய இருக்கு. பெரும்பாலும் அந்த இதுல இந்த அசாம்லேருந்து வரக்கூடியவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அதனால தான் நீங்கள் வந்து இந்த கோவிட்ல நடந்தே போனால் பாருங்க, நடந்து போனோன்னு டெல்லி வாசல்ல வந்து தண்ணி பீச் அடிச்சான் பார்த்தீங்களா, கார் அடிக்கிற மாதிரி, பஸ்ஸை லாரியை கழுவுற மாதிரி. அந்த கொடுமை என்பது சாதியில் ஒடுக்கப்பட்ட அந்த மக்களுக்கு அப்படி இயல்பாக பழக்கி வச்சிருக்கிறான். அது மாதிரி தான் நடத்துவோம்னு எங்கள் ஊர்ல வச்சிருக்கிறான். அது எங்கள் ஊர்ல நடத்திட முடியுமா? அதை அதுதான் சரி அப்படின்னு சொல்லிட முடியுமா? நம்ம அவன் பாவப்பட்டவர்கள், நம்மை விட கொடுமையா ஒடுக்கப்பட்டவர்கள், ரசிக்கப்பட்டவர்கள், சுரண்டப்பட்டவர்கள், எனவே இங்க விட்டுருங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த ஊர்க்காரன் என்ன ஆகுது, எங்க போவாங்கிறான்? அதை பாதுகாக்கிறது உன்னுடைய வேலை. அது அவர்கள் மீது பரிதாபப்படுவது போல இந்த தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிப்பதை நாம் ஏற்க முடியாது.
அதே போல இவங்க இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருந்தும் மத்த வடக்குக்கு போறாங்க, அதே மாதிரி அவங்களும் இங்க வர்றாங்க, அது சரிதானே அப்படின்னு நியாயப்படுத்துறாங்க.
இதெல்லாம் கணக்கு வச்சு நாங்கள் அறிக்கையே கொடுத்துட்டோம். ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது கொடுத்தோம், எடப்பாடி பழனிசாமி கொடுத்தோம். இதுக்கெல்லாம் நேரடியான கணக்கு. இங்கேருந்து வெளிமாநிலத்துக்கு போனவன் எவ்வளவு பேர், இதே உத்தரப்பிரதேசத்தில் தமிழ்நாட்டுக்காரன் எவ்வளவு பேர் இருக்கிறான், அந்த உத்தரப்பிரதேசத்துலேருந்து பீகார்லேருந்து எவ்வளவு பேர் இங்கே வந்திருக்கிறான், ஏதாவது பேலன்ஸ் உண்டா? இங்கேருந்து 100 பேர் போறான்னா அங்கே 10,000 பேர் வராங்க. எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குது. நீங்கள் வந்து இந்தியா தமிழ்நாட்டுக்குள்ள இந்திக்காரங்கள் கிட்டத்தட்ட 87 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதே இந்தி மாநிலத்தை தமிழ்நாட்டு ஆளுகள் 47,000 பேர் தான் இருக்கிறான். இதுக்கெல்லாம் நீங்கள் 2011 கணக்கு இருக்குது, 2018 ஃபைனல் கணக்கு இருக்குது, இன்டரிம் கணக்கு இருக்குது. இதெல்லாமே அரசாங்கத்தினுடைய, இந்திய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரத்தை வச்சு தான் அறிக்கையை கொடுத்து எடப்பாடி கிட்ட பேசணும், இப்போ ஸ்டாலின் கிட்ட பேசணும், எல்லா ஊடகங்களுக்கும் கொடுத்தோம், எல்லா பத்திரிகைகளுக்கும் கொடுத்தோம். இதுக்கெல்லாம் சும்மா நாச்சுங்க அவர் இங்கே போறாரு, மும்பையில் அவர் இருக்கிறார், இவர் இருக்கிறார், பேச்செல்லாம் மேம்போக்கான பேச்சு. நீங்கள் டேட்டா வச்சு பேசுறீங்கன்னா என்ன நம்ம விவரம் புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் என்ன சொல்றேன்னா, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய இயங்கக்கூடிய இந்திய அரசு பணிகளில் அல்லது தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய தனியார் துறைகளில் 90 விழுக்காடு தமிழர்களுக்கு கொடுங்கன்னு கேட்கும், 10 விழுக்காடு இருந்துட்டு போகட்டும்.
நம்ம தமிழர்கள் வெளிமாநிலத்தில் இருப்பவர்கள் 10% குறைவு, 2% தான் இருக்கிறான். நான் தாராளமாக சொல்றேன், ஏன்னா நம்ம இங்க இருக்கிற ஆளுகளே கூப்பிடுறாங்கிறதுனால 10% வச்சுக்கோங்க, அதுக்கு மேல வைக்காதீங்கன்னு சொல்றோம். உலகத்துல எந்த இடத்துல இது பண்றான்? இப்ப ஜெர்மனியில ஒரு புதுசா ஒரு கட்சி வந்து ஜெயிச்சிருக்கு, கேட்டா அவன் ஹிட்லர் கட்சிங்கிறான். அவன் பிரச்சனையே என்ன? எங்க ஊர் வேலையில வந்து பறிக்கிறான், எங்க ஊர் தொழில்களை வெளிநாட்டுக்காரன் பறிக்கிறான் என்பதுதான் அவன் பிரச்சனை. உலகம் ஃபுல்லா அது இருக்குது, புதுசா அதிசயமா இல்லை. இந்த பிரச்சனையை தீர்க்கிறது என்பது எல்லா அரசாங்கமும் கவனம் செலுத்திட்டு இருக்கிறான். நம்ம இந்தியாவுக்குள்ளே பல மாநிலங்கள் வச்சுட்டு இருக்கிறானே, நீங்க எங்க ஊர்ல தான் இருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை அல்லது வந்து இடஒதுக்கீடு சட்டங்கள் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஒன்று சட்டம் போடுறான், அல்லது எங்கள்கிட்ட நிதி எக்ஸ்ட்ரா வாங்கணும்னாக்கா உனக்கு நிதி வசதிகள் செய்யணும், சாலை வசதிகள் செய்யணும், எங்கள் ஊருக்காரங்க வேலை வச்சுக்க. இப்போ கோவாவில் என்ன வச்சிருக்கிறாங்க, 80 விழுக்காடு எங்கள் ஊர் ஆளுங்க வேலை வச்சுக்க, வச்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு சலுகை விலையில மின்சாரம் தருவேன், சலுகை விலையில தண்ணி தருவேன் அப்படின்னு சொல்றாங்க. நேரடியாக இவங்களை விற்காமல் நீங்கள் தொழில் நடத்தக்கூடாதுன்னு சொல்லல, அப்படி பண்றாங்க. இவர்கள்ட்ட இந்த மாதிரி வசதிகள் பெறாமல் எந்த கம்பெனி நடத்த முடியாது. நீங்க உரிய கட்டணம், தொழிற்சாலைக்கு உரிய கட்டணம் செலுத்தி அந்த டேரிஃப் இருக்குல்ல, அதை கொடுத்து மின்சாரத்தை வாங்கினான்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, எந்த தொழிலும் நடத்த முடியாது. இந்த சலுகைகளை வாங்கிட்டா அரசாங்கம் இல்லாமல் இவங்க தனியாக நடத்திடுறாங்க. இப்போ அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு பொறுப்பா இருக்க வேண்டாமா? இது திறந்து விட்ட மாதிரி வச்சுட்டு இருக்கிறாங்க, அது எப்படி சரி?
இப்ப
அது
முதல்வர் அவர்கள் அமெரிக்கா போயிருக்கிறாங்க. பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களோடலாம் புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாயிருக்கு. அப்ப அந்த வேலை வாய்ப்பெல்லாம் தமிழர்களுக்கு தானே வரும்.
எதுக்குங்க அமெரிக்கா போயிருக்கிறாரு? தமிழ்நாட்டை ஏலம் போடுறதுக்கு போயிருக்கிறாரு. என்ன இருக்குதுங்க? வரக்கூடிய அவரே கூப்பிடுறாரு, வெளிநாட்டு முதலீடு, வர்ற முதலீடு வெளிநாட்டு முதலீடு. அங்கே இருக்கிற தமிழர்கள்ட்ட ஒன்றும் கிடையாது, அங்கே தமிழர்களும் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டலாம் அவங்களுடைய வெளிநாட்டு முதலீடு. அவங்கள்ட்ட விழா நடத்தி டான்ஸ் பார்த்துட்டு வந்துடுறாரு. வாங்குற முதலீடுலாம் வெளிநாட்டு கம்பெனியுடைய முதலீடு, அமெரிக்கா கம்பெனி மற்ற கம்பெனியுடைய முதலீடு. இந்த முதலீட்டில் வரக்கூடிய வெளிநாட்டு செலாவணி, அதில் வரக்கூடிய லாபம், அந்த இதெல்லாமே அந்த வருமானம்லாம் இந்திய அரசாங்கத்துக்கு. அதில் போய் நீங்கள் 50% கூட நீங்கள் கேட்டு வாங்கியெல்லாம் பெறுவதற்கு யோக்கியதை கிடையாது. என்ன அதன் பிறகு இங்கே வேலைக்கு வர வேணாம் இந்தியாவில் வச்சுக்குவான். ஆனால் இந்த ஊரை சாக்கடை ஆக்கிடுவான். இந்த ஊரில் இருக்கக்கூடிய தண்ணியை எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு கழிவு நீரை இங்கே போட்டுட்டு போயிட்டே இருப்பான்.
ஆனா கடந்த முறை துபாய் போனப்ப இத்தனை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த முறை அதை விட அதிகமா வேலை வாய்ப்பு உண்டாக்குவோம் அப்படின்லாம் சொல்றாங்களே.
சொல்கிறாங்க, பொய் சொல்ல அஞ்சாதவர்கள். அதாவது நீங்கள் இந்த முதலீடை ஈர்த்திருக்கிறேங்கிறீங்கல்ல, இதுவரையிலும் வந்து இது இப்போ போயிருக்கிறார்ல பணம், இதுவரையிலும் நான் 12,000 கோடிக்கு கையெழுத்து போட்டிருக்கேன்னு அதிகாரமாக சொல்கிறார். கையெழுத்து போட்டவங்களாம் வரதில்லை. ஏன்னா இது வந்து ஒரு விருப்பத்தை தெரிவிக்கிற ஒப்பந்தம். இங்கே தொழில் நடத்துறவங்கிற கட்டாயமான ஒப்பந்தம் கிடையாது. அந்த விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க அந்தந்த கம்பெனிகள். அதுல பாதி பர்சன்ட் கூட வரது கிடையாது. இதில் நீங்கள் எடப்பாடி காலத்துலேயே அதுதான். இப்போ நீங்கள் போன தடவை அமெரிக்கா போனார், ஆப்பிரிக்கா போனார்லாம் போயிட்டு வந்தார்ல, அதில் எங்கே பாதி 50% முதலீடு வந்திருக்குதா? முதல் விஷயம் அதுவே ஃப்ராட். அப்படியே வந்தாலும் அவர் இப்போ நீங்கள் உதாரணத்தை வச்சுங்க, 500 கோடி ரூபாய் செலவு பண்ணி 500 பேருக்கு வேலை தருவாங்க.
அந்த 500 பேருங்கிறது மேல் மட்டத்துலேருந்து கீழ்மட்டம் வரல கூடிய வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. இந்த வேலை வாய்ப்பில் மேல்மட்ட வேலை வாய்ப்பெல்லாம் அந்த நாட்டுக்காரன் தான் கொண்டு வருவான். அது இயல்பாக எல்லா கம்பெனியும் அதுதான். நீங்கள் கொரியா கம்பெனினா கொரியாக்காரன் தான் டாப் லெவலில் இருப்பான், நம்ம ஊருக்காரன் இருக்க மாட்டான். புரியுதா உங்களுக்கு? அது கீழே பார்த்தீங்கன்னா இந்திக்காரன் கொண்டு வருவான். கேட்டால் இவர் தான் ஃப்ளெக்சிபிள் ஒர்க்கரு, நம்ம ஆள் வந்து ரிஜிட் ஒர்க்கருமா, அவ்வளோதான். அப்போ என்ன பிரயோஜனம் இருக்குங்கிறனா, நீங்கள் 500 கோடி ரூபாய் செலவு பண்ணி முதலீடு போட்டு 500 பேருக்கு தான் வேலை கொடுப்பான். இப்போ நீங்கள் சிறு தொழில்கள்னு பாருங்க, 10 லட்ச ரூபா முதலீட்டில் 40 பேருக்கு வேலை கொடுக்குறானே, இது வளர்ச்சியா அது வளர்ச்சியா? இது பிரயோஜனமே இல்லை. ரெண்டாவது, அவன் வந்து இந்த முதலீடை கொண்டு வரதுங்கிறது பாதி பேர் தான் வருவான்னு வச்சுக்கோங்க. அந்த பாதி பேரும் நம்ம ஊருக்காரங்களை வேலை தரமாட்டான், தந்தது கிடையாது. நீங்கள் போய் பாருங்க, இந்த தான் நம்ம தான் பார்க்குறோம்ல. இப்போ நீங்கள் வந்து இருங்காட்டுக்கோட்டையில் போய் பாருங்க, சிப்காட்டில், அதில் எவ்வளோ பேர் இப்போ ஹுண்டாயே வச்சுங்க, அந்த ஹுண்டாயில நம்ம ஊருக்காரன் எவ்வளோ பேர் வேலை பார்க்குறான்?
இல்ல, சிப்காட்டை தான் திமுக அரசு தங்களுடைய சாதனையால சொல்றாங்க.
அதாங்க வேதனையையே சாதனையா சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறது அந்த அந்த தந்திரம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவ்வளவுதான்.
இல்ல, அது முழுக்க முழுக்க தமிழர்கள் தான் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
எங்க தமிழர்கள் இருக்கிறாங்கன்னு கேட்கணும் நீங்க. அதான் நான் சொல்ல வரேன், ஹுண்டாயில போய் பாருங்க, சிப்காட் தானே அது, சிப்காட் தானே இருக்க இருங்காட்டுக்கோட்டை ஹுண்டாயில போய் பாருங்க. வெளியே வர்றான்ல, அவன் முகமே பார்த்து வார்த்தை கூட பேச மாட்டான், முகத்தை பார்த்தாலே தெரியுமே அவன் தானே இருக்கிறான். இப்போ நீங்க அங்க இருக்கிற தொழிற்சங்கெல்லாம் போராடி இருக்கிறாங்களா? என்ன இவங்களுடைய தோழமை கட்சி சிபிஎம்லாம் போராடி இருக்கிறாங்க. எதுக்கு போராடி இருக்கிறாங்க? இவங்க உள்ளூர்கார தம்பிங்க நம்ம ஊர் பையங்க போறான்னா அவன் சம்பளம் கேட்டான்னா இந்திக்காரனை வச்சு வேலை வாங்குறான், இவனை வெளியே தள்ளிட்டு இருக்கிறான். வந்துட்டு இருக்குல்ல. நீங்க வந்து மேல அதிகாரி ஃபுல்லா கொரியன்காரன், நீங்க கீழ்மட்ட தொழிலாளி ஃபுல்லா இந்திக்காரன். அவன் அதுதான் எனக்கு காம்படிட்டிவா நான் இருக்கணும்னு சொல்றான், அவன் ஏத்துக்கிறானே. எந்த லேபர் கமிஷன் சட்டத்தை சரி நிறைவேற்றுன்னு சொல்றானே, எந்த ஊர்ல எந்த லேபர் டிபார்ட்மெண்ட் சொல்றானே? தமிழ்நாடு அரசாங்கம் அப்படித்தான் இருக்குது. எந்த நீங்க இப்ப நீங்க இது இருக்குல்லங்க, இந்த ஸ்ரீபெரும்புதூர் பாருங்க, இந்த ஏவா வேலுவை சொன்னார்ல, நான் தேர்தலுக்கு ஓட்டு கட்டுட்டு போனா நான் இந்தி மாநிலத்தில் இருக்கிறானா தமிழ்நாட்டில் இருக்கிறானான்னு தெரியல, கடுகு என்ன வாசனை அடிக்குது, இந்தி பாட்டா கேட்குது, எங்க பார்த்தாலும் பான் பராங்க எச்சு துப்பி வச்சிருக்கிறான்னு சொன்னார்ல, இதே ஏவா வேலு தான் சொன்னாரு. அதுதான் உண்மை. நீங்க என்ன நம்ம ஊருக்காரனுக்கு வேலை கொடுக்குறேன்னா அது உண்மை கிடையாதுங்கிறா. அது நீங்க சேலஞ்ச் பண்றாங்களா? நம்ம ஊருக்காரங்க வேலையை கொடுக்கல. முதலீடு வெளிநாட்டுக்காரனோடு, வெளிமாநிலத்துக்காரனோடு, மார்வாடிக்காரனோடு, குஜராத்திக்காரனோடு, இங்க வந்து வேலை செய்யறவன் இந்திக்காரன். அதுல வரக்கூடிய பணமெல்லாம் இந்த இப்ப இந்திய அரசாங்கம் தான் எடுத்துட்டு போறான். ஒண்ணுத்துக்கு லாயக்கு இல்லை. இவர்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த போராடல ஸ்டாலின் அந்த குடும்பத்துக்கு பணம் கிடைக்கும். கூடவே மறுமணி அடிச்சுட்டு போயிடுவாரு. அங்க வேலை நடக்குது, இறங்கி நடுவில் டிரான்சிட்ல துபாயில இறங்குறாருல, துபாயில ஏதாவது ஷெல் கம்பெனிக்கு பணம் கிடைக்கும், அவ்வளவுதான். இதற்கு போய் தமிழ்நாடு என்ன வளர்ச்சின்னு பேரு. இவங்களுக்கு என்ன தைரியம்? 1000க்கு 2000 ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டா நம்மால் ஓட்டு போட்டுருவான், அவ்வளவுதான். அதை வச்சுக்கிட்டு இவங்க பண்றாங்க. இதில் இந்த கம்பெனிக்காரன்ட்ட கொள்ளையடிச்சு, ஊரை கொள்ளையடிச்சு கம்பெனிக்காரன் அடிக்கிறதுல ஒரு கமிஷன் இவங்க வாங்கிக்கிட்டு அந்த தொகையில ஒரு பகுதியை ஓட்டர்களுக்கு பணம் கொடுத்துட்டா போகலாம்னு நினைக்கிறாங்க. இது ஒரு கொள்ளை கூட்டங்க. இவங்க வந்து இவங்களுக்கு பேர் இந்த ரெண்டல் கேபிட்டல்னு பேர்.
திராவிடம் பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல இனவாதத்தை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இன உரிமையை பேசுறோம், அது என்ன அது இருக்கு?
தமிழ்நாடு தமிழர்களுக்கேன்னு சொன்னா அது என்ன வாதமா? அப்பனா பெரியார் சொன்னது தப்புன்னு சொல்லுங்க. என்ன வேலைங்கிறனா? எல்லா ஊர்லயும் அவன் ஊரை பூட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. இது கதவே இல்லாத வீடா இருக்குது. அதுக்கு பேர் சாதனைங்கிறீங்க. அதுக்கு பேர் அப்படியே இவங்க தான் பெரிய காஸ்மோபாலிட்டனிசம், உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சமமா வந்துக்கலான்னு. எந்த ஊர்லயும் அப்படி கிடையாதுங்கிறேன். அமெரிக்காவில் அப்படி இருக்குதா? அமெரிக்கா இப்போ எவ்வளோ பேருக்கு பேசுறாங்க. அமெரிக்காவில் நீங்கள் போய் வேலை கேட்டு பாருங்க, கொடுத்துட மாட்டாங்க. நீங்கள் வந்து அந்த ஊரில் ஆள் கிடைக்கல என்பதை எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் வழியாக நிரூபிக்கணும். நீங்கள் அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ஃபேக்காக ஒரு அப்ளிகேஷனை கொடுப்பான். ஃபேக்காக ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பான். அந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து உள்ளூர்காரனை புறக்கணிச்சுட்டு அவனை எடுத்தீங்கன்னு சொன்னால் உடனே செட் அவுட் பண்ணிடுவான். அவனுக்கு எதுவுமே யார் எடுக்கக்கூடாதுன்னு பேன் பண்ணிடுவான். அப்படி வச்சிருக்கான் அமெரிக்காவிலேயே. சும்மா யாரும் திறந்து வச்சுக்கலைங்க. அவன் ஊருக்கு இப்போ நம்ம ஊர் ஆட்கள் போய் வேலைக்கு போனான் அப்படின்னா அந்த ஊர் ஆட்கள் வேலைக்கு வராத இடத்த வச்சுக்கிட்டு இருக்கிறான், அவ்வளோதானே தவிர அவனை விட குறைஞ்ச கூலிக்கு வச்சுக்கிறான், இவன் என்ன வேணாலும் வேலை செய்வான் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எவனும் வச்சுக்கல. எந்த நாட்டிலையும் கிடையாது இது. ஏன்னா அரபு நாடுகள்ல இருக்கலாம், எந்த சட்டத்தின் ஆட்சியும் கிடையாது, அவன் ராஜாக்கள் ஆட்சி, அங்கே வேணா இருக்கலாமே தவிர இந்த மாதிரி ஜனநாயக நாடுகள் இருக்கக்கூடிய எந்த நாட்டிலையுமே அந்தந்த நாட்டு மக்களுக்கு தான் முன்னுரிமை. அது வராத பட்சத்தில் தான் இவன் அடுத்தவன் எடுத்துக்கிறான். ஆப்பிரிக்காவிலே நீங்க பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ஆப்பிரிக்கா நமக்கு பார்த்தா ஒரே மாதிரி தெரியும், அவனே தடை பண்ணி வச்சிருக்கிறானே. சவுத் ஆப்பிரிக்காவில் நமீபியா உள்ள போயிட முடியாது, இவன் ஆள் இல்லைன்னா வச்சுக்கலாம். அப்படித்தான் வச்சிருக்கிறான் எல்லா இடத்துலையும். எந்த ஊர்ல திறந்து வச்சிருக்கிறான்? தமிழ்நாடு மட்டும்தான் கதவே இல்லாத ஊரா இருக்குது. அதுக்கு பேர் சாதனைங்கிறான், சமத்துவங்கிறான். இது என்ன வேலைன்னு
நேற்றைக்கு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்குடி அவர்கள் பேசும்போது, வேறு எந்த மாநிலத்திலும் குடும்ப அட்டை ரேஷன் கார்டு வாங்காதவங்க இங்கே புதிதாக விண்ணப்பிச்சுக்கலாம், வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே மோடி அவர்கள் இந்தியா முழுவதும் ஒரே நாடு ஒரே சட்டம் இதெல்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிற செயல்பாடுகளில் ஈடுபட்டு வர்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், வெளிமாநிலத்தாட்களுக்கு இங்கே ரேஷன் அட்டையும் கொடுக்கக்கூடாது, வாக்காளர் அட்டையும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் ரேஷன் பொருள் நீங்கள் அவன் இருக்கிறான், பாவப்பட்டு இருக்கிறான், அவனுக்கு நீங்கள் ரேஷன் கொடுக்கறத பற்றி கூட பிரச்சனை இல்லை. ரேஷன் அட்டை கொடுக்கக்கூடாது. ஏன்னா ரேஷன் அட்டைங்கிறது ஒரு பேசிக் டாக்குமெண்ட். நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறதா கூட எதுவாக இருந்தாலும் கூட அது ஒரு பேசிக் டாக்குமெண்ட், அதை கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து அந்த ஒரு நாடு ஒரு ரேஷனுங்கிறதெல்லாம் இந்திக்காரன் இந்தியாவை எல்லா இடத்துலையும் பற்றி படர்ந்து நிற்பதற்கான ஒரு மைக்ரேஷன் கொலோனியலிசம். வெளிநாட்டிலேருந்து இப்போ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை அங்கங்கே அனுப்பி அந்த ஊர் மக்கள் அதனுடைய இன சமநிலையை பாதிக்கும். வெறும் தொழிலாளிகள் மட்டுமே இல்லை பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டுடைய இன சமநிலையை பாதிக்கும். இப்போ நீங்கள் இந்த ரேஷன் அட்டையை கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து வாக்காளர் அட்டையை கொடுக்குறீங்க. வாக்காளர் அட்டை கொடுத்து இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் குறைந்தபட்சம் 20,000 பேர் வெளிமாநிலத்துக்காரன், குறிப்பாக இந்திக்காரன் வாக்காளர்களாக இருக்கிறான். அவன்லாம் பிஜேபி தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் அவனுக்கு.
நீங்க பிஜேபி இங்கே இயல்பாக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஆதரவு பற்றி ஜெயிக்கிறத பற்றி நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அப்புறம் எல்லா கட்சிகளும் நிற்கிறான், அவனும் நிற்கிறான், அது பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் செயற்கையாக வேறொரு இனம் திணிக்கப்படுவதனுடைய விளைவாக எங்களுடைய அரசியலுடைய சமநிலையை பாதிக்கும். அதே போல என்ன சமநிலையை பாதிக்கும். அதனால இது வந்து வெறும் தொழிலாளிகளுடைய உரிமைங்கிறது மட்டுமல்ல, அடிப்படையாக தமிழருடைய தாயக உரிமையை பாதிக்கும். அதனால இங்க ரேஷன் அட்டையெல்லாம் வெளிமாநிலத்துக்காரங்க கொடுக்கக்கூடாது. இவங்க வந்து ஏற்கனவே என்ன ஆயிடுச்சுன்னா வேற ரேஷன் வேற அவங்கவுங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டை வாங்கியிருக்கிறது ரேஷன் பொருள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த அம்மா அறிவிச்சிருக்கிறது என்னன்னா, உங்க மாநிலத்தில் ரேஷன் அட்டை இது வரல வாங்கலைன்னா எங்கள் ஊரில் வாங்கிக்கிங்க, ரேஷன் பொருளையும் வாங்கிக்கிங்க அப்படிங்கிறாங்க. ரேஷன் பொருள் கொடுக்கறது கூட நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அதுவும் நம்முடைய எதை பாதிக்கிறனாலும் கூட தொலைஞ்சிட்டு போட அது கூட நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இருக்கிறான், சாப்பிட்டு போகிறான், அப்படி நம்ம ஏன்னா 20 கிலோ தானே கொடுக்குறாங்க, அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் ரேஷன் அட்டை கொடுப்பது என்பது தமிழ்நாட்டினுடைய முகவரியில் அவனை உட்கார வைக்கணும். அவன் இங்கே இப்போ நீங்கள் பல ஊர், இப்போ திருப்பூர்லாம் கிராமங்களில் அவன் வீடு இடம் வாங்கி நிலம் வாங்கிட்டு வீடு வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டு. அப்போ அவர்கள் வந்து இந்த ஊருடைய குடிமக்களாக மாறும்போது நீங்கள் வந்து இப்போ மற்ற இப்போ அமெரிக்காவிலன்னா மாநில அரசாங்கமும் குடியுரிமை கொடுக்கலாம், கூட்டு அரசாங்கமும் கூட்டாட்சி அரசாங்கமும் கொடுக்கலாம். ரெண்டு கவர்மெண்ட்டுமே வந்து சிட்டிசன்ஷிப் கொடுக்க முடியும். இங்கே அப்படி கிடையாது, ஒரே சிட்டிசன்ஷிப் தான், இந்திய அரசாங்கம் தான் கொடுக்க முடியும். அப்படி வரும்போது தமிழ்நாட்டினுடைய இதை எதை பாதுகாக்க முடியும்? யார் நேட்டிவ், இந்த ஊர் மக்கள் யார் என்பதுதான் நீங்கள் பாதுகாக்க முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது வந்து நம்ம வந்து தமிழ்நாடு தமிழர்களுடைய தாயகமாக இருக்காது, தமிழர்களுடைய தாயகமாக இருக்காது. இது வந்து இது எல்லாருமே வெளி ஆட்கள் வந்து ஒரு கலப்பின மண்டலமாக மாறிடுச்சுன்னா நீங்கள் தமிழர் தாயகமாக இருக்காது ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல செயற்கையான குறுக்கீடாக மாறும். இவர்கள் அங்கங்கே வந்து வாக்காளர். இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்ல இவர்களை வைத்துத்தான் பாஜக பெரிய அளவுக்கு வருது. இல்லைன்னா சொந்த மக்கள் அந்த ஊர் மக்கள்ல ஒன்றும் பெருசால ஆதரவுலாம் கிடையாது. இவர்கள் வந்து வெளி மாநிலத்துக்காரர்களை வச்சு தான் பண்றாங்க. குறிப்பாக இந்திக்காரர்களுக்கு ப்ரிஃபரன்ஸே பாஜக தான். இப்போ இது எல்லாமே இவங்களே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இவங்களே இவங்க தலையில மண்ணு வாரி போட்டுக்கிறாங்க. இவங்க ஆட்சியில் இருந்தால் தான் இவ்வளவு சுரண்டலம் பண்ண முடியும். இவங்க ஆட்சியே நாளைக்கு வர முடியாது, இழுபறி ஆயிடும். இவங்க பிஜேபி மாதிரி ஆட்கள் தான் வர முடியும். அதனால வந்து எந்த வகையில பார்த்தாலும் தாயகத்திற்கும் தமிழ்நாட்டு அரசியலுடைய இயல்பான வளர்ச்சிக்கும் இது வகையான குறுக்கீடு. ரேஷன் அட்டை கொடுக்கவே கூடாது.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.